என்னை பெற்றெடுத்த அன்னைக்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் முத்தமிழ் பேசும் மிச்சபை தன்னில் எத்தனை எத்தனை முகங்கள் என் முகம் நோக்குகின்றனவோ அத்தனை அத்தனை முகங்களுக்கும் எனது இந்நேர வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட விடயம் திருக்குறளில் பொறையுடைமை. உலகலாம் உணர்ந்து ஓதுவற்கரியவன் என்ற பெரிய புராணத்தில் முதலடி எடுத்து வைத்து வாழ்த்தி வணங்குகிறார் ஆடற்கரசனை சேக்கிழார். இதே நேரத்தில் உலகலாம் உணர்ந்து ஓதுவதற்கரிய நூல் திருக்குறள் என்றால் மிகையாகாது. தமிழில் விளைந்த காப்பியங்களிலும் இலக்கியங்களிலும் திருக்குறளின் அறம், பொருள், இன்பம் பரவி கிடப்பதே இதற்கு சான்றாகும். இவ்வகையில் வள்ளுவம் வகுத்த பொறையுடைமையை வகுத்து நோக்குவோம். ஒரு மனிதனுக்கு அழகு கொடுப்பன பற்றி சிந்தித்த நம் சான்றோர் பொறையுடைமைக்கு முக்கியத்துவமான இடத்தை கொடுத்தனர். பொறுமையால் ஒரு மனிதன் புகழின் உச்சத்தை பெறலாம் என்று நம் காப்பியங்கள் வலியுறுத்துகின்றன. பொறுமையை கடைபிடித்து புவியில் உயர்ந்த பெரியவர்களை பற்றி நாம் அறிந்திருக்கின்றோம். நம் வாழ்வில் அன்னை திரேசா, அரிச்சந்திர மகாராசன் போன்றோரை மறக்க முடியுமா? நிலத்தை வெட்டுகிறோம், கொத்துகிறோம், ஆனால் பூமி தாயோ எம்மை கோபிப்பது இல்லை. அதன் மாறாக எம்மை பொறுத்து எம்மை தாங்கிக் கொள்கிறாள். இதனால் தான் பொறுமையுடன் இருப்பவர்களை நிலத்துக்கு ஒப்பிடுவர். அறிவில் மலை போல் இருக்கும் நம் சான்றோர்கள் பொறுமையாக நிலம் போலிருந்து அழகு செய்வர். எம்மை இகழ்பவர்களை நாம் துன்பப்படுத்தக் கூடாது. நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். நிலம் போல் பொறுமையாக இருந்து எம்மை இகழ்பவர்களையும் பொறுத்தல் வேண்டும். இதை வள்ளுவப் பெருமான் பின்வரும் குறளில் வலியுறுத்துகிறார். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்மை, இகழ்வாரை பொறுத்தல் தலை. பாரத யுத்தம் பாண்டவர்களுக்கு வெற்றியை கொடுத்தது. இதற்கு அடிப்படை காரணம் தர்மனின் பொறுமை என்றால் இணையாகாது. 12 வருடம் வனவாசமும் ஓராண்டு அஞ்ஞாத வாசமும் முடித்து வந்த நிலையிலே கூட தர்மன் பொறுமையை கடைபிடித்தான். இதற்கு கடவுள் தந்த பரிசுதான் பாரத வெற்றியும் அஸ்தினாபுரத்து அரசும். எனவே பொறுமை நம் உலக வாழ்வில் செல்வம், புகழ், ஞானம் என்பவற்றை தரும். அதன் மாறாக சிவகதி அளிக்கும். நமக்கு தீங்கு செய்தவனுக்கு தண்டனை கொடுத்தால் அது ஒரு நாளைக்கு இன்பத்தை தரலாம். அதன் மாறாக நாம் பொறுப்போமாக இருந்தால் என்றும் புகழை அடையலாம்.
இதனால் தான் இயேசு பெருமான் சிலுவையில் அறையப்பட்ட போது கூட, தந்தையே, பாவிகள் தெரியாமல் பிழை செய்கிறார்கள், இவர்களை மன்னித்து விடுங்கள் என்று பொறுமையுடன் கூறுகிறார். இதை பின்வரும் குறளில் காணலாம். ஒறுத்தார்க்கு ஒரு நாளே இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் புகழும் துணை. எனவே நாம் பொறுமையாக இருந்து இவ்வுலகை வெல்லுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.